ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு குறும்படம் சிக்கியிருக்கு. ஆனால் கொஞ்சம் 2-3 நாள் கழிச்சு லேட்டாக சிக்கியிருக்கு. இது மட்டும் வந்துட்டு அதாவது Vichithra எவிட் ஆகிறதுக்கு முன்னாடி கிடச்சிருந்தனா செம மாதம் இருந்திருக்கும். என்னென்னா அர்ச்சனாக்கு PR அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா பயங்கர வைரலாக வெளியே போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் bigboss வந்துட்டு ஒரு டாஸ்க்கை ஒன்று PR அப்படின்ற ஒரு டாஸ்க்கை கொடுத்து யாருக்கு அதிகப்படியாக PR இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத சொல்லுங்கன்னு சொல்லும்போது எல்லாருமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அர்ச்சனாவை தாக்குனாங்க. சரிங்களா? அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா விசித்ராலாம் ரொம்ப ஓவராக பேசியிருந்தாங்க. அர்ச்சனா வந்துட்டு ஒரு புக்கு இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, அப்படி பண்ணியிருக்காங்க, இப்படி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிஆர்லாம் என்னன்னே தெரியாதுன்ற மாதிரிலாம் ஃபீல் பண்ணாங்க, பேசுனாங்க. கடைசியில் அந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதை நம்ம பார்க்கவே இல்லை, கவனிக்கவே இல்லை. என்னென்னா இந்த Poornima, Vichithra, மாயா பேசியிருக்காங்க. அந்த வீடியோ இப்போ வெளியே வந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா Poornima என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ஃபோட்டோஸ்லாம் கொடுத்துட்டு வந்திருக்கேன். யாருக்கிட்ட? PR team கிட்ட நான் ஃபோட்டோஸ்லாம் கொடுத்துட்டு வந்திருக்கேன். என்னோடய பழைய ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்திருக்கேன் போட சொல்லி. அவங்க போட்டாங்களா இல்லையான்னு தெரியல. ஏன்டா எனக்கு ஏதாவது ஹேஷ்டேக்லாம் ரெடி பண்ணியிருக்கீங்களா, அதெல்லாம் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு கேட்குறாங்க. என்னையா நடக்குது? அப்போ நீங்கள் க்ரியேட் பண்ணுறது அந்த ஹேஷ்டேக்? அட பாவிகளா, அப்போ உங்களுக்கும் PR இருக்குது, அப்போ ஃபோட்டோஸ் போடுறதெல்லாம் ஃபேன்ஸாக பண்ணுறதில்ல. அப்பயே எனக்கு டவுட், இந்த Poornima வுக்கு Poornima எங்கள் தலைவி தங்க தாரகைன்னு ஒரு சில விஷயங்கள்லாம் வந்துச்சு. அப்போ அதெல்லாம் உங்களோட வேலை தானா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இதில் வேற வந்துட்டு அர்ச்சனாக்கு PR இருக்கான், PR team வந்து ஒருத்தர் வேலை செய்கிறவர் வந்து எங்களை சொன்னார், அர்ச்சனா வந்து எங்களை அப்ரோச் பண்ணாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு Vichithra கிட்ட ஒரு புழுகு மூட்டை, இந்த அம்மா புழுகு மூட்டை வந்து புழுகிட்டு போகிறாங்க. இன்னொரு இடத்துல வந்து Vichithra என்ன சொல்கிறான்னா, நான் வந்து என்னோடய டீம் கிட்ட, எப்படி நான் என்னோடய டீம் கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன், ஒரு குரூப் ஒன்று ஃபார்ம் பண்ணிவிட்டு, அதாவது ஜுவல்லரி டீம் அப்படின்னு ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் அதில் கம்யூனிகேட் பண்ணிவிடுங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். இதை என் தங்கச்சிக்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன்றாங்க. எப்படி பாருங்க. ஸோ அந்த ஹவுஸ் ஒய்ஃபாக கனெக்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரு ஜுவல்லரி டீம் மாதிரி கனெக்ட் பண்ணி, ஏன்னா அதுக்குன்னு ஒரு சில பேர்லாம் ஃபேன்ஸில் இருப்பாங்களே, அதில் வந்து இது பண்ணி அதில் வந்துட்டு ஓட்டை போட சொல்லி கம்யூனிகேட் பண்ண சொல்லியிருக்காங்களா. ஆடா பாவிகளா, என்னையா நடக்குது, இதில் கூட இப்படி ஒரு தெளிமுலா அப்படின்னு மாதிரி இருந்துச்சு, ஆச்சரியமாக இருந்துச்சு. ஆனால் மாயா ஸ்மார்ட்டு, எல்லாத்தையும் கேதர் பண்ணி எதை வெளியே விடணும் எதையும் வெளியே விடக்கூடாதுன்னு தெரியும். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் சொன்னாங்க, என்னென்னா நான் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். ஏன்னா மாயா ஸ்குவாடுன்னு ஒரு விஷயத்தை வந்து தினேஷ் சொன்னார் பார்த்தீங்களா, செம கூல், செம ஹாப்பி. ஏன்னா அவர் வரும்போது அந்த ஸ்குவாட் வந்து ரெடி ஆகிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக எனக்காக பயங்கரமான ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்கிறாங்க. ஸோ இந்த 3 பேருக்குமே PR விஷயங்கள் இருக்குது. ஆனால் இவங்க 3 பேரும் இந்த PR விஷயங்களை வச்சுட்டு அர்ச்சனாவை தாக்குறாங்க. சூப்பர்மா, நல்லா பண்ணுறீங்க. அதாவது ஒரு சின்ன தப்பை சுட்டி காட்டி சுட்டி காட்டி இந்த பக்கம் ஒரு பெரிய தப்பு நடந்துட்டுருக்கு, அதை யாருமே கண்டுக்கல. ரொம்ப அப்பா இந்த மாதிரி ஒரு சீசனை யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து கதறிட்டு இருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் வந்துட்டு விஷ்ணு PR விஷயங்களை வந்து வினுஷாக்களை சொல்லி செய்ய சொன்ன விஷயங்கள் வந்துட்டு நம்மளுக்கு வந்திருக்கு, சிக்கியிருக்கு. அந்த வீடியோ ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன், அதை போய் செக் பண்ணி பாருங்கள், செம்ம ஃபன்னாக இருக்கும். ஏன்னா அதில் வந்து கடவுள் வந்து ஒரு ஆப்பை சொல்லியிருக்கார் விஷ்ணுக்கு. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த பிஆர்ன்ற விஷயங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா சீசன்லையும் இருக்குது. ஆனால் இந்த சீசனில் அந்த PR விஷயத்தை ஒரு பெரிய பூகம்பமாக வெடிக்க வச்சு அதில் அர்ச்சனாவை சிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு இவங்களாம் பண்ணுறாங்க. என்னமோ இவங்களுக்கெல்லாம் PR இல்லைன்ட்டு. பட் இங்கே இவ்வளோ ஈஸியாக வந்து இவங்களே ஒத்துக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் வந்துட்டு கமலஹாசன் அவர்கள் கேட்க மாட்டாரா? கேட்கறதுக்கு எங்கே டைம் இருக்குது? முதல் ஷோ பார்த்தா தானே. சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.